ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. சூப்பரான டெசர்ட்ங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பிரெட் இருந்தால் போதும், செம சூப்பராக செஞ்சிடலாம். சிம்பிளாகவும் இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஸ்வீட் தாகம் அடங்கும். அப்படிப்பட்ட டெசர்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 3 ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க. ரவை நெய்யில் வறுபடும் போது செம சூப்பரான ஸ்மெல் வரும். பாருங்கள், மணல் மணலாக எப்படி இருக்குதுன்னு. ஒரு அரை லிட்டர் பாலை சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் இல்லை அப்படின்றவங்க கண்டென்ஸ் மில்க் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை பால் பவுடர் வாங்கி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 4 ஸ்பூன் ஜீனியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ரவை வந்து இந்த பாலில் நல்லா வெந்து வரணும். செம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வைக்க போகிற ஃபில்லிங் தான். நல்லா ரவை வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் ஒரு அரை லிட்டர் பால் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சிய பாலாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரண பால் பச்சை பாலாகவும் இருக்கலாம். அதில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வந்துட்டு ஜீனி சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் என்கிட்ட ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நார்மல் கஸ்டர்ட் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே அதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ப்ரெட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி 4 பக்கத்தையும் ஓரத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா ரோல் பண்ணி விடுங்க. நம்ம ஏற்கனவே ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ரவை வந்து பாலில் போட்டு செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நடுவில் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டில் வந்துட்டு ஓரங்களை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஏற்கனவே ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நடுவில் ஃபில் பண்ணி நல்லா ரோல் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கட்டையில் வச்சு தேய்ச்சிட்டு ஒரு கையில் வந்து ஒரு பால் மாதிரி எடுத்து அந்த ஃபில்லிங் எப்படி ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோல் ஆகும். நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து நல்லா ரோல் பண்ணுங்கள், அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டு இந்த மாதிரி பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து கண்டென்ஸ் மில்க், அதாவது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் நான் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சேன் இல்லையா, அந்த கண்டென்ஸ் மில்க்கை இது மேலே அப்படியே ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அதாவது நல்லா வந்து தாராளமாக ஊற்றிட்டு அப்படியே கேப் எந்த சைடுமே இல்லாமல் நல்லா இந்த ப்ரெட்டு மேலே ஊற்றிக்கோங்க. இப்போ கார்னிஷிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் வால்நட்டு, கொஞ்சோண்டு கேஷ்யூநட்டு, பாதாம் 3 நான் சேர்த்துருக்கேன். இது அப்படியே ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான டெசர்ட் ரெடி ஆகிடுச்சு. செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க, செம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளுமே ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும், இதை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செம சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. சிம்பிளாகவும் செய்யலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம்.
நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கான சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்களும் தருவீங்கன்னு நானும் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.